Thuvaram paruppu, தனியா, Vendhayam, சும்மா கொஞ்சம் மிளகு, ஜீரகம், இப்படி தேங்காய், ஒரு ரெண்டு தண்டு கருவேப்பிலை. இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாம் வறுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் அதை ஆற விட்டுருங்க. இனி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, சின்ன பூண்டு ஒரு பதினஞ்சு பல் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், இந்த கண்ணாடி பருவமானா போதும், இந்த பக்குவமானா போதும் வெங்காயம். அடுத்து தக்காளி போடுங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, காரம் கம்மியான பச்சை மிளகா தான் இது. ரெண்டு தண்டு கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. இது நல்லா பொடி பண்ணிக்கலாம். சில ஒரு ரெண்டு சுற்று சுற்றுடுங்க, பல்ஸ் மோட்டில் போட்டு சுற்றிடுங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகா பொடி, மல்லிப்பொடி போடலாம். மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபுல்லாக ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதிகமாக தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், அவங்க தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மிளகா போட்டுக்கலாம்.
நல்ல மசாலா நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. புளி தண்ணி போட்டுடலாம். சிறிதளவு தான் போடணும். புளி தண்ணி மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன வரைக்கும் கிளறி விட்டுடுங்க. தேவைக்கேற்ப தண்ணி போட்டுங்க. நான் இங்கே இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி போடுறேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுடுங்க. வத்த சுண்டக்காய் வத்தல் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம இருபத்தஞ்சி கிராம் சுண்டக்காய் வத்தல் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துருங்க. இந்த பக்கத்துக்கு சுண்டக்காய் வத்தலை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போன பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற இந்த மசாலையை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம போட்டுடலாம். போட்டு கலரி எடுத்துடலாம். நல்லா குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுறவங்க ஊற்றிக்கலாம். எங்களுக்கு இந்த பக்கம் போடுறதுனால நான் இந்த பக்கத்துக்கு சுண்டக்காய் வத்தல் போட போகிறேன். இல்லை இப்படி எண்ணெய் திரிஞ்ச பிறகு நீங்கள் இது மூடி வச்சுருங்க. மூடி வச்சு திறந்து கடுகு தாளித்து போட்டுருங்க. கால் டீஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ஒரு சின்ன தண்டு ரெண்டு.